அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்தாவியின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் இரட்சிப்பின் தாகம் இந்த காரியத்தை குறித்து யோவான் 19ஆம் அதிகாரம் 28வது வசனம். இங்கே இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்த ஒரு சிலுவையில் இருக்கும் பொழுது தொங்கும் பொழுதாக அப்பொழுது வார்த்தை பார்த்தீங்கன்னா, அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கு நிறைவேறத்தக்கதாக தாகமாய் இருக்கிறேன் என்றார். இங்கே பார்த்தீங்கன்னா அவர் ஆவியில சொல்றாரு, தேவனிடத்தில் அவர் கேட்கிறாரு, இன்னும் தாகமாக இருக்கிறேன்னு. ஆனால் மாமிசத்தில் இவர்கள் உணர்ந்து கொண்டது பார்த்தீங்கன்னா 29 வசனம், காடி நிறைந்த பாத்திரம் அருகே வைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் கடற்காளானை காடியிலே தோய்த்து ஈசோப்பின் தண்டில் மாட்டி அவர் வாயினிடத்தில் நீட்டி கொடுத்தார்கள். அவர் சொன்ன காரியம் வேற, இவர்கள் உலகபூர்வமாக ஏற்றுக்கொண்ட காரியம் வேற. தாகமாய் இருக்கிறேன் என்றால் ஆண்டவர் சொன்ன தாகம் அதுவல்ல. என்ன காரியம் என்று பார்த்தீங்கன்னா, அவரே ஜீவ தண்ணீரின் ஊற்று. நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஜீவ தண்ணீரின் ஊற்று. இப்போ யோவான் 7ஆம் அதிகாரத்தில் 37ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சப்தமிட்டு, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். இங்கே காரியம் பார்த்தீங்கன்னா, தாகமாயிருந்தால், ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் சொன்ன காரியம் ஜீவ தண்ணீரினால ஊற்று. இயேசு கிறிஸ்து அவர்தான் நமக்கு நித்திய ஜீவனை அளிக்கக்கூடிய இரட்சகர். அவர் சொல்ற காரியம் ரட்சிக்கப்படத்துக்கும் என்னிடத்தில் வாங்குங்கள், ஜீவ தண்ணீர் உங்களுக்காக நித்திய ஜீவனை கொடுக்கக்கூடியவர் அவர்தான். அப்படிப்பட்டவருக்கா தண்ணி தாகம். அவர் சொன்ன ஆவிக்குரிய காரியத்தின்படி அவருக்கு இருந்த காரியம் ரட்சிப்பின் தாகம். இங்கே 1 பேதுரு 3ஆம் அதிகாரத்துல 19ஆம் வசனத்துல பார்த்தீங்கன்னா, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு பின்பு அடக்கம் பண்ணி அவர் உயிர் தெழுந்த பின்பாக அவர் செய்த காரியம் பார்த்தீங்கன்னா, நேராக 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம், அவர் அந்த ஆவியிலே அவர் போய் காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார். எந்த ஆவிகள்னு பார்த்தீங்கன்னா 20ஆம் வசனம், அந்த ஆவிகள் பூர்வத்திலே நோவா பேழையை ஆயத்தம் பண்ணும் நாட்களிலே தேவன் நீடிய பொறுமையோடு காத்திருந்த போதும் கீழ்ப்படியாமல் போனவைகள். அந்த பேழையிலே சிலராகிய 8 பேர் மாத்திரம் பிரவேசித்து ஜலத்தினாலே காக்கப்பட்டார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா காக்கப்பட்டது 8 பேர் மாத்திரம்தான், மீதி எல்லாமே அடைக்கப்பட்டார்கள். எங்கண்டா இந்த உலகத்தனுடைய பாதாளத்துக்குள்ளாக. ஆனாலும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த ஆத்மாக்கள் ரட்சிக்கப்படணும், அந்த ஆத்மாக்களுக்கு போய் பிரசங்கித்தார். இங்கே அதை தான் 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து அந்த ஆவியிலே அவர் போய் காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார். ஏனென்றால் அந்த ஆத்மா எல்லாமே ரட்சிப்புக்குள்ளே வரணும். அந்த பிரசங்கத்தின் மூலியமாக அவர்களுக்காக நீதியின்படி கேட்கப்பட்ட காரியம். நோவா உங்களுக்கு இத்தனை காரியமாக நியாயம் தீர்க்கப்பட போகிற காரியத்தை இத்தனை காலமாக நோவா உங்களுக்கு அறியப்படுத்தியும் ஏன் நோவாவோட வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படியலை என்று அங்கே கேட்கும்போது அவர்கள் சொன்ன வார்த்தை, ஆம், நோவா சொன்னது மழை பெய்ய போகுதுன்னு. ஆனால் மழை என்று ஒரு காரியமே எங்களுக்கு தெரியாது. ஆனால் மெய்யாலும் அவர்கள் சொன்ன காரியம் அதுதான். அது வரைக்கும் பூமியில் இருந்து தான் பனி பெய்ந்தது. மரம் செடி கொடி எல்லாமே இந்த பனியின் மூலியமாக தான் விளைஞ்ச தவிர அதற்கு முன்பாக மழை என்று ஒன்று கிடையாது. மழையே பெய்யலை. அதை அவர்கள் முன்வைக்கும்போது அவர்கள் சொன்ன காரியம் அது நீதியின்படியே உண்டார்ந்தது. அந்த காரியத்தின்படியே நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர்கள் எல்லோரையும் விடுவித்தார், ரட்சிப்பை கொடுத்தார், ஒரு விடுதலையை கொடுத்தார். அத்தனை ஆத்மாக்களும் ரட்சிக்கப்பட்டது. நீங்கள் யோசிச்சு பாருங்க. இப்போ எந்த ஆத்மாவுக்கு வேண்டி எதை தாகமாக இருந்தார்? அவருடைய தாகம் அநேக மாத்திரமல்ல, நோவா காலத்திலிருந்த ஒருவர் கூட விடுபடலை. எல்லாருமே அந்த ஜலத்தினால மாண்டாலும், ஆனால் அந்த ஆத்துமாக்களுக்காக நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ரட்சிப்பின் தாகமாக தான் இருந்தார். அதனால் இதுக்குள்ளான காரியம் பார்த்தீங்கன்னா ஆவிக்குண்டான காரியம் இயேசு கிறிஸ்து தாகமாக இருக்கிறேன்னு சொன்னது ரட்சிப்பின் தாகம். சரி, எந்த நாளிலும் பரிசுத்த வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் எல்லாவற்றிலும் எல்லாவற்றும் மூவரிலும் ஒருவராக இருக்க தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.